شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்று கட்டார் கம்யூனிட்டி வெல்ஃபேர் ஃபெடரேஷன் சார்பாக ஓரிரு நிமிடங்கள் உங்களுக்கு இரத்த தானம் சம்பந்தமாக சில அறிவுரைகளை விடுப்பதற்காக என்னை CWF அழைத்துள்ளார்கள். என்னுடைய பேர் DR.Rizan Jameel. நான் ஒரு கன்சல்டன்ட் ஃபிசிஷியனாக ஃபேமிலி மெடிசின் PHCC primary health care கார்ப்பரேஷனுக்கு தற்போது ஒரு 7 வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இரத்த தானம் என்பது ஒரு மனித நேயத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம். இதை நாங்கள் எல்லோருமே ஒரு சின்ன விஷயமாக கருதி இதை நாங்கள் பெருசாக பொருட்படுத்துவதில்லை. அதற்கான காரணம் இதோட முக்கியத்துவம் எமது மக்கள் மத்தியில் ஒழுங்காக பிரபல்யப்படுத்தப்படாமையே என்று தான் நான் கருதுவேன். அது என்னென்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு புண்ணியம், அதாவது ஒரு நன்மை என்று சொல்லும்போது நான் இந்த இரத்த தானத்தை ஒரு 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 பெரிய விஷயமாக சொல்லுவேன். ஏன்னு சொன்னால், ஒரு மனுஷனுக்கு உயிரை காப்பாற்றுவது என்பது ஒரு முக்கியமான விஷயம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், நீங்கள் பிரசவத்திலோ அல்லது ஒரு பெரிய விபத்திலோ நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவடத்தில் என்ன செய்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு விபத்து அல்லது எனக்கு யாருக்காவது ஒரு விபத்து நடந்தால் உடனடியாக அவடத்தை இரத்த இழப்பு ஏற்படுகின்றது. உங்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு அந்த இரத்தத்தை தானம் ஒருத்தர் செய்தால்தான் உங்களுக்கு அவடத்தில் உங்களோட உயிரை காப்பாற்ற முடியும். அதை எங்களுக்கு உண்மையாக நாங்கள் மிச்சம் பேர் அதை உணர்ந்து கொள்கிறதில்ல. அது நமக்கு நடக்கும்போது, அந்த ஒரு நிமிடங்களில் நடக்கும்போது, அந்த ஒரு அவசியம் ஏற்படும் போது தான் அதோட முக்கியத்துவம் உங்களுக்கு விளங்கும். அந்த சந்தர்ப்பத்தில் தான் விளங்கும். இந்த இரத்த தானத்தில் அந்த பேங்க்ஸில் அந்த இரத்தம் இருக்கிறதால தான் எங்களுக்கு அவடத்தில் அந்த உயிரை காப்பாற்ற முடிகின்றது. அதனால் நான் சொல்லுவேன், இரத்த தானம் எல்லாவற்றையும் விட, அதாவது உலகத்தில் நாங்கள் செய்யும் தான தர்மங்களை விட ஒரு மிக உயர்ந்த ஒரு விடயம். இதை நீங்கள் எல்லோரும் மனதில் உறுதியாக வைத்துக்கொள்ளணும். நாங்கள் அதை கணக்கெடுக்கலை என்று சொன்னால் அது பேங்க்கில் இருக்கிறதால் எம்மை போன்ற ஆயிரக்கணக்கான இல்லை கோடிக்கணக்கான மக்கள் அந்த இரத்த தானத்தை செய்வதால் தான் எங்களுடைய உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றது. இது நாமல் அறியாமல் நாங்கள் இது பை டிஃபால்ட் நடக்கிறதால நாங்கள் இதோட முக்கியத்துவம் அறிந்து கொள்வது. இப்போது நாங்கள் வருவோம், யார் யாருக்கெல்லாம் இரத்த தானம் கொடுக்கலாம், யார் யாருக்கு இரத்த தானம் கொடுக்க முடியாது.
இரத்த தானம் உண்மையாக சொல்லப்போனால் 100ல் 90% மக்கள் இரத்த தானம் கொடுக்கலாம். அதாவது சிலர் நினைக்கிறாங்க தங்களுக்கு டயபிட்டிஸ் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது, இரத்த தானம் கொடுக்கலான்னு. வெல் கண்ட்ரோல்டு, அதாவது அவங்களுடைய இரத்தத்தில் சுகர் லெவல் நார்மலாக, அவருக்கு டயபிட்டிஸ் இருந்தாலும் சரி அவருக்கு இரத்தம் கொடுக்கலாம், அவருக்கு ப்ரெஷர் இருந்தாலும் கொடுக்கலாம், அவர் கண்ட்ரோல்டாக இருந்தால் கொடுக்கலாம், கண்ட்ரோல் இல்லாட்டி தான் கொடுக்க இயலாது. முக்கியமாக நிறைய பேருக்கு கண்ட்ரோலில் இருக்கிறதால அவங்களும் கொடுக்கலாம். அது சிலர் மூட நம்பிக்கை எங்களுக்கு இரத்தம் கொடுக்க முடியாதுன்னு கருதுகின்றார்கள். உண்மையிலே 100ல் 90% ஆட்களுக்கு இரத்த தானம் செய்ய முடியும். சரியா? அதில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் ஏதாவது க்ரானிக் டிசீஸ் உள்ளாக்கள், அதாவது கிட்னி ஃபெயிலியரில் உள்ளாக்கள், இல்லை அவங்கள ஒரு பிரசவத்தில் இருக்கிறாக்கள், அல்லது அனீமியா, அதாவது இரத்தம் குறைவாக உள்ளவங்கள், இவங்களை போல் ஒரு சிலர் 18 வயதுக்கு கீழ்பட்டாக்கள் ஒரு சிலர் தான் அவங்க கொடுக்க முடியாது. அதில் சிலருக்கு சில இன்ஃபெக்ஷன்ஸ் டிசீசஸ் இருக்கும், அவங்களுக்கு அவங்களோட இரத்தத்தில் குருதியில் சில இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் இரத்த கொடுக்க தானம் செய்ய ஆசிரத்திற்கு செல்லுகின்ற போது அவங்கள அதை ஸ்க்ரீன் பண்ணி அவங்களும் அதை பார்ப்பாங்க. 100ல் 90 பேருக்கு அந்த பிரச்சனை இருப்பதில்லை. ஒரு 10 வீதமான ஆட்களும் இல்லை, நான் சொல்ல ஒரு 5 வீதமான ஆட்களுக்கு தான் கொடுக்க முடியாது. அதுலேயும் இந்த நன்மையான ஒரு விஷயம் மனசுக்கு ஒரு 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 பூர்ண திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயம். நானும் இரத்த தானம் செய்திருக்கின்றேன். அந்த இரத்த தானத்தை கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வார மன திருப்தி இருக்கின்றதே, உங்களால் நிச்சயமாக கோடான கோடி கொடுத்தாலும் அது உங்களுக்கு கிடைக்காது. அதை ஒரு தரம் நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு அதில் நன்மை விளங்கும். நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் நினைக்கிறோம் அந்த இரத்த தானத்தை நம்முடைய இரத்தம் குறைந்திரும் என்று சிலர் நினைக்கிறாங்க. உண்மையிலே குறையாது. உங்களுக்கு 6 லிட்டர் ரத்தம் உங்களோட உடம்புல ஓடுது. நீங்கள் கொடுத்து கொஞ்ச நேரத்தில் உங்களோட அந்த குருதி அந்த இரத்தம் வந்து திரும்ப வந்துடும், உங்களோட பிளட்டில் உற்பத்தி செய்யப்பட்டுரும். அதனால் அதை பற்றி கவலை. நீங்கள் கொடுக்காவிட்டாலும் உங்களுடைய இரத்தத்து அந்த குருதி அணுக்களோட லைஃப் ஸ்பேன் சொல்லுவாங்க, வாழ்க்கை வட்டம் 120 நாட்களில் அது அழிஞ்சு போயிடும். எப்படியோ நீங்கள் கொடுக்காட்டியும் அது புதுசு புதுசாக உருவாக்கி கொண்டே தான் இருக்கும் அந்த உங்களோட இரத்த வட்டத்தில். அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடாது, அடே எங்களுடைய ரத்தம் போயிட்டா எங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இது எங்களுக்கு திரும்ப வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் தான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. தங்களுக்கு வருத்தங்கள் இருக்குது, இல்லை தங்களுக்கு வருத்தங்கள் வந்துடும். நிச்சயமாக இப்போ பாவிக்கிற டிஸ்போசபிள் செட்ஸில் ஒரு நாளும் உங்களுக்கு எந்த வருத்தமும் வராது. ஏன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருந்து இரத்தம் எடுக்கிறாங்க. இரத்தம் உண்மையாக சொல்லப்போனால் கொடுக்குறாக்கள் தான் அதை பற்றி யோசிக்கணும். அதாவது இரத்தம் யாருக்கு நாங்கள் வழங்க போகிறவங்க அவங்க தான் யோசிக்கணும். நாங்கள் டொனேட் பண்ணுறாக்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை, எங்களுக்கு எந்த வருத்தமும் வராது. அதை விடுத்து உண்மையிலே சில நன்மைகள் இருக்குது. ஹீமோக்ரோமட்டோசிஸ் ஒரு நோய் இருக்கின்றது. அதாவது சிலர் அந்த இரத்தத்தில் தடிப்ப தன்மை குறையுது நீங்கள் இரத்தத்தை வழங்கும் போது. அப்போ ஹீமோக்ரோமட்டோசிஸ் ஒரு நோய் இருக்கிறது, அதுக்கு உண்மையாக இரத்தத்தை நீங்கள் எடுக்கணும் உங்களோட உடம்புல இருந்து. அப்படியான சில நன்மைகளும் இருக்குது. நீங்கள் இரத்தம் கொடுக்கறதால உங்களோட இரத்தத்தை தடிப்பத்தன்மை குறைகிறது, அதனால க்ளாகிங் இல்லாமல் ஆகுது. அப்படி சில சிலரில் நிறைய நன்மைகள் இருக்கின்றது. எல்லாற்றையும் விட நான் சொல்லுவேன், நீங்கள் ஒரு உயிரை காப்பாற்றுகின்றீர்கள், ஒரு உயிரை நீங்கள் காப்பாற்றுகின்றீர்கள். அதை மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அது நாளைக்கு நாங்களாவே இருக்கலாம், எங்களுடைய ஒரு இதாகவும் இருக்கலாம். நாங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றோம் என்ற ஒரு மன திருப்தி இருக்கும் உங்களுக்கு. நாளைக்கு எங்களுக்கே ஒரு ஆக்சிடென்ட் வந்தாலும் யார் ரத்தம் கொடுக்குறது? நாங்களே போய் ரத்தம் கொடுக்காட்டி அவங்களோட பிளட் பேங்க்கில் ரத்தம் இருக்காது. அதனால் தயவு செய்து இதை மனசில் கொண்டு ஒன்றுமே குறையாது, எல்லோருமே முன்னுக்கு வந்து தைரியமாக ரத்தத்தை கொடுங்க, ஒன்றுமே குறையாது. நாங்கள் இதை ஒரு சீரியஸாக எடுத்து பார்க்கணும், சரியா? இப்போது நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த வருகின்ற 20ஆம் தேதி, டிசம்பர் 20ஆம் தேதி 8 மணி, காலை 8 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இரத்த தான முகாம் ஒன்று நடைபெற உள்ளது. கட்டார் நேஷனல் பிளட் பேங்க்கில் தான் இது நடக்கும். அங்கு நீங்கள் சென்று இந்த நேரத்துக்குள் தயவு செய்து உங்கள் இரத்தங்களை வழங்கி ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. Thank you very much. Thank you.